Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கொங்கம்பாளையம்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கிழக்கு பார்த்த மாதிரி இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்ல ஒரு காம்பேக்டான ஹவுஸ், சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. லோ பட்ஜெட்க்கு சேல்க்கு வந்திருக்கு. பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. டியூப்ளக்ஸ் டைப்பில் எடுத்திருக்காங்க. மேலே பார்த்தோம்னா டெரஸ் இருக்குது. நாளைக்கு இன்னொரு பெட்ரூம் எழுப்புறேன்னா கூட எழுப்பிக்கலாம் நீங்கள். இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.